இன்னைக்கு சட்டமன்றத்துல எல்லா எம்எல்ஏக்களும் வெளிநடப்பு செய்யக்கூடிய நேரத்துல எடப்பாடிக்கு பின்னாடி எல்லா எம்எல்ஏக்களும் போனாங்க. ஆனா திரு செங்கோட்டையன் அவர்கள் வேறொரு வழியா வெளியில வந்தார். குறிப்பா அது ஓபிஎஸ் என்ற வழியில அவரும் வெளியில போனார். இந்த அரசியல் எப்படி பாக்குறீங்க?
ஒரு தப்பான முடிவை பலரும் எடுத்து இன்னைக்கு கூண்டுக்கிளி அடப்பட்டு கிடைக்காங்களோ அந்த மாதிரி செங்கோட்டை விஷயத்துல அதிமுக உள்ள எம்எல்ஏக்களும் அதிமுக அரசியல்ல எடப்பாடி பழனிசாமி வந்து ஜெயலலிதா மாதிரி வெற்றியை நிரூபிக்கல, நிரூபிக்காமலே தான் வச்சதுதான் சட்டம்னு. இப்ப ரெட்டை தலைமையா ஓபிஎஸ் இருந்திருப்பாருன்னா ஓபிஎஸ் கிட்ட போய் சி வி சண்முகம் சொல்லலாம், ஐயா நிக்கலன்னா நமக்கு இதாயிருமியா, ராமதாஸ் எழும்பிடுவாரியா, சீமானுக்கு பலம் ஆயிடுமியா, நம்ம நின்னாகணுமியா, நிக்க சொல்லுங்கன்னு. பன்னீர்செல்வத்துக்கு எதிராக தப்பு பண்ணவங்களுக்கு செங்கோட்டையன் வரப்பிரசாதமா வந்திருக்கிறாரு. பன்னீர்செல்வம் செங்கோட்டையனை ஏத்துக்குவாரு, கட்சி ஒற்றுமையா இருந்தா போதும்னு அவர் சொல்ல வர்றாரு. இந்த இடத்துல மற்றவங்களும் செங்கோட்டையனை ஏத்துக்கிட்டு களமாடினாங்கன்னா.
Matru kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
தொடர்ச்சியா அதிமுகல சலசலப்பு போய்கிட்டு இருக்கு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதே போல செங்கோட்டையன், இவங்க ரெண்டு பேருக்குமே இப்போ சமீப நாட்களாகவே காரசாரமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்கிறாங்க. இன்னைக்கு சட்டமன்றத்துல எல்லா எம்எல்ஏக்களும் வெளிநடப்பு செய்யக்கூடிய நேரத்துல எடப்பாடிக்கு பின்னாடி எல்லா எம்எல்ஏக்களும் போனாங்க. ஆனா திரு செங்கோட்டையன் அவர்கள் வேறொரு வழியா வெளியில வந்தார். குறிப்பா அது ஓபிஎஸ் என்ற வழியில அவரும் வெளியில போனார். இந்த அரசியல் எப்படி பாக்குறீங்க?
செங்கோட்டையன் நான் வந்து ஓபிஎஸ் ட்ரீட் பண்ணும்போது எப்படி ஒரு தப்பான முடிவை பலரும் எடுத்து இன்னைக்கு கூண்டுக்கிளி அடப்பட்டு கிடைக்காங்களோ அந்த மாதிரி செங்கோட்டையன் விஷயத்துல அதிமுக உள்ள எம்எல்ஏக்களும் ரெண்டாம் கட்ட தலைவர்களும் செயல்பட மாட்டாங்க. அதாவது அதிமுக அரசியல்ல எடப்பாடி பழனிசாமி வந்து ஜெயலலிதா மாதிரி வெற்றியை நிரூபிக்கல, நிரூபிக்காமலே தான் வச்சதுதான் சட்டம்னு விக்கிரவாண்டியில நிக்கல. இது K P Munusamy, C V Shanmugam போன்றவங்களுக்கெல்லாம் பெரிய வருத்தம். அதாவது நிக்கலன்னா கட்சிக்கு மானம் போச்சு, அவமானம், கோழைத்தனமா போயிட்டு கட்சி பலம் பலகீனம் அடையும், ராமதாஸ் எமர்ஜி ஆவாரு, ஆனா நான் நிக்கல அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்து நிக்காம போயிட்டாரு. இப்ப ரெட்டை தலைமையா ஓபிஎஸ் இருந்திருப்பாருன்னா ஓபிஎஸ் கிட்ட போய் சி வி சண்முகம் சொல்லலாம், ஐயா நிக்கலன்னா நமக்கு இதாயிருமியா, ராமதாஸ் எழும்பிடுவாரியா, சீமானுக்கு பலம் ஆயிடுமியா, நம்ம நின்னாகணுமியா, நிக்க சொல்லுங்கன்னு சொல்லலாம். அது ஒற்றை தலைமை, நிற்க மாட்டேன். அவர் ஏன் நிக்கலைங்கிறது சி வி சண்முகத்துக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் தெரியும். ஆனா நிற்காததுல ராமதாஸ் எழும்பிட்டாரு, சீமான் எழும்பிட்டாரு. ராமதாஸ் வன்னியர்கள் மத்தியில் எழும்பிட்டாரு, சீமான் நின்னதுனாலேயே நான் வன்னியர்கள் மத்தியில நின்னாயா, இவர் ஓடிட்டாரையா Edappadi Palaniswami, C V Shanmugam, K P Munusamy ஓடிட்டாங்கய்யா, களத்துக்குள்ளே நிற்க முடியாம கோலத்தனமா ஓடிட்டாங்கயான்னு மக்கள் மத்தியில அந்த ஒரு இது வந்துருது. என்ன காரணம்? ஒற்றை தலைமையா இவர் எடுக்கக்கூடிய முடிவு. அதே இது ஈரோடு கிழக்குல எடுத்தாரு, அப்ப செங்கோட்டையன் ஃபைட் பண்ணிட்டாரு.
நிக்கலன்னா அசிங்கங்க அப்படின்ட்டார். அவர் ஏன் நிக்கல? சீமான் எட்டு புள்ளி மூணு எடுத்து வச்சிருக்கிறாரு, இவர் இருபத்தி மூணு எடுத்து வச்சிருக்கிறாரு. கண்டிப்பா இடைத்தேர்தல்னாலே முந்தைய இதுலேயே சீமான் அஞ்சு சதவீதம் ஏறினாரு, இவர் அஞ்சு சதவீதம் இறங்கினாரு. குறைஞ்சபட்சம் அவர் அஞ்சு ஏறினாலும் கூட பதிமூணு புள்ளி மூணு வந்துருவாரு சீமான். இவர் அஞ்சு இறங்கினா கூட பதினெட்டுக்கு வந்துருவாரு. அப்போ பதினெட்டு பதினாலு சீமானுக்கும் இவருக்கும் வந்து வித்தியாசம் இல்லைன்னு, கொங்கு மண்டலத்திலே வித்தியாசம் இல்லைன்னு தெரிஞ்சா தமிழ்நாடு ஃபுல்லா சீமான் எழும்பிட்டாரு அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வரும்.
ம்.
அதனால ஈரோடு கிழக்கும் நிக்கல. அப்போ ஒற்றை தலைமையா தான் விருப்பப்படி முடிவெடுத்து கட்சியை வந்து எடப்பாடி காலி பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கு காரணம் ஒற்றை தலைமை தான் நல்லதுன்னு பன்னீர்செல்வத்துக்கு எதிராக இவரை ஸ்ட்ரெங்தன் பண்ண மாவட்ட செயலாளர்கள். இப்போ அவங்களுக்கு தெரியுது தப்பு பண்ணிட்டோமே அங்கிறது தெரியுது. இனிமேல் என்ன செய்ய முடியும்? மீண்டும் அவங்களுக்கு கூடிய ஒரே வாய்ப்பு செங்கோட்டை மூலமா தான் ஒரு வாய்ப்பு வந்திருக்குது. செங்கோட்டையன் ரிவோல்ட் ஆகுறாரு. செங்கோட்டையும் ஒருவேளை என்டிஏவோட சிஎம் கேண்டிடேட்டா கூட வரதுக்குள்ள வாய்ப்புகள் வரலாம். அப்போ நீங்க வந்து எடப்பாடியை நம்பி தெக்க உள்ள அதிமுக எம்எல்ஏக்கள் ஜெயிக்க முடியுமா?
இல்ல.
தளவாய் சுந்தரம் ஜெயிக்க முடியுமா?
ம்.
கிருஷ்ணமுரளி ஜெயிக்க முடியுமா? எஸ் கே சுப்பையா ஜெயிக்க முடியுமா?
ம்.
மான்ராஜ் ஜெயிக்க முடியுமா? யாரும் தெக்க உள்ளவங்க ஜெயிக்க முடியாது. பாஜக கூட்டணி தேவை. அடுத்து மேற்க உள்ளவங்க ஜெயிக்க முடியுமா? முடியாது. வடக்க உள்ளவங்களுக்கு பாமக இருந்தா போதும். நான் கரெக்டா பேசணும், நியாயமா பேசணும்.
Okay okay.
வடக்க இருந்தா பாமக இருந்தா ஃபைட்டு கொடுத்துடலாம். பாமக மட்டும் இருந்தாலே ஒரு அறுபது எழுபது தொகுதியில ஃபைட்டை கொடுத்துடலாம், ஒரு டஃப் ஃபைட்டை கொடுத்துடலாம். அது முடி முடி பாமக என்டிஏக்குள்ள இருக்கிறாங்க. அப்ப செங்கோட்டையன் சிஎம் கேண்டிடேட்டா வந்து தெற்க மேற்க உள்ளவங்கெல்லாம் ஒரு பாஜக உள்ளிட்ட ஒரு என்டிஏயோட சிஎம் கேண்டிடேட்டை எல்லாரும் ஏத்துட்டு போனாதான் அவங்களுக்கே வெற்றி வாய்ப்பு வரும். அப்ப இந்த சூழ்நிலையில செங்கோட்டையங்கிறது தப்பு பண்ணுன ஒற்றை தலைமையா பன்னீர்செல்வத்துக்கு எதிராக தப்பு பண்ணவங்களுக்கு செங்கோட்டையன் வரப்பிரசாதமா வந்திருக்கிறாரு.
ம்.
பன்னீர்செல்வம் செங்கோட்டையனை ஏத்துக்குவாரு, கட்சி ஒற்றுமையா இருந்தா போதும்னு அவர் சொல்ல வர்றாரு. இந்த இடத்துல மற்றவங்களும் செங்கோட்டையனை ஏத்துக்கிட்டு களமாடினாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு அரசியல் பழைக்கும், தெற்க மேற்க உள்ளவங்களுக்கு, அல்லது அவங்க அரசியலே சிக்கலாயிரும். வடக்க உள்ளவங்களுக்கு ராமதாஸ் வந்தா போதும், எடப்பாடி அரசியலும் பழைச்சிக்கணும், ராமதாஸை நல்ல ஒரு சீட் ஷேரிங் அதெல்லாம் பண்ணி எடுத்துட்டா வடக்கு உள்ளவங்களுக்கு ஒரு ஃபைட்டிங்கா கொடுத்துருவாங்க. இதுதான் அன்னைக்குள்ள நிலைமை. அப்போ ஓபிஎஸ் வழியில செங்கோட்டையன் வரும்போது ஓபிஎஸ்க்கு எதிராக செங்கோட்டையன் உட்பட எல்லாருமே எடப்பாடியை ஸ்ட்ரெங்தன் பண்ணவங்க. இப்போ எடப்பாடியை ஸ்ட்ரெங்தன் பண்றதுல உங்களுக்கு லாபம் இல்லை, செங்கோட்டையனை ஸ்ட்ரெங்தன் பண்றதுல உங்களுக்கு லாபம் இருக்குன்னு நீங்க ஒரு முடிவெடுத்தா உங்களுக்கு நல்லது. ஆல்மோஸ்ட் அந்த முடிவுகளை நோக்கி தான் நகரும். அது அது நான் கூட அதுக்குள்ள சில விஷயங்கள் நான் தெரியுமா நமக்கு, நம்ம எதுனாலும் வெளிப்படையா சொல்லக்கூடிய ஆள் தம்பி எடப்பாடி பழனிசாமிக்கு தம்பி முதுன் பழனிசாமி ஐயரும் நாடாரும் என்ன செய்ய முடியுங்கிற அந்த சவாலுக்கு நம்ம ஒர்க் பண்றோம்.
ம். ம்.
நம்ம அதை வெளிப்படையா ஆனஸ்டா நேர்மையா தான் சொல்லிட்டு இது பண்றோம். செங்கோட்டையனே நமக்கு ரொம்ப வேண்டியவர்.
ம்.
ஸோ நம்ம வந்து இந்த சாதகமான சூழ்நிலை செங்கோட்டை அண்ணனுக்கு இருக்கிறத பார்க்கிறோம். ஓபிஎஸ்க்கு அது பாதகமாகிட்டே முடிஞ்சு போச்சு. ஒரு வைத்தியலிங்கம், ஒரு ஐயப்பன், ஒரு மனோஜ் பாண்டியன், இப்படி மூணு எம்எல்ஏக்களோட அது சுருங்கி போச்சு. செங்கோட்டையனுக்கு அப்படி சுருங்காது. செங்கோட்டையனுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஆரம்பிச்சிருக்குது. அவர் கட்சி கட்சின்னு தான் போவார், ரிபலாட்டு வெளியே போக மாட்டார், உள்ள இருந்து ஃபைட் பண்ணுவார். இது எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். செங்கோட்டையனுக்காக தான் எடப்பாடியே பாஜக ஆப்ஷனை ஓபன் பண்ணிட்டார். நானே சொன்னேன், பதினெட்டு சதவீதம் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக பண்ண மாட்டாரு, அவர் போட்டா அனுப்பாருங்கிறதான் என் கருத்தை சொன்னேன்.
ம் ஆமா.
ஆனா இப்போ வந்து அவரு பாஜக ஆப்ஷனையும் சேர்த்து திமுக மட்டும்தான் எதிரின்னு சொல்றாருன்னா உள்கட்சி அரசியல்ல செங்கோட்டையன் எமர்ஜ் ஆயிடக்கூடாதுங்கிற ஒரு அச்சம் பாஜக பாஜகவுக்கு மேல அவருக்கு இருக்குது. இப்போ பாஜக என்ன சொல்லணும், என்ன செய்யணும்? வீக்காகக்கூடிய எடப்பாடியை மேலும் வீக்காக்குறதான் அவங்களுக்கு நல்லது செங்கோட்டையன் மூலமா.
ம்
பாஜகவும் அதை தான் டெல்லி தலைமை செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ ஓபிஎஸ் வழியில செங்கோட்டையன் போறாரு நீங்க சொன்னாலும் செங்கோட்டையனுக்கு வழி ஓபிஎஸ் கட்ட ஓபிஎஸ் விவகாரத்துல எடப்பாடி வழியில போனவங்கெல்லாம் நம்ம தப்பான வழியில போயிட்டோம், செங்கோட்டையன் வழியில போறதுதான் நமக்கு அரசியல் எதிர்காலம் இருக்குன்னு எம்எல்ஏக்கள் நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓபிஎஸ்.
ஸோ செங்கோட்டையன் போற வழி இந்த கட்டத்துக்குள்ள வழி தவறி வழி தவறி போனவர்கள் வந்து மீண்டும் செங்கோட்டையன் வழியிலே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஓபிஎஸும் அந்த வழிக்குள்ள தெளிவா வந்து நிற்பார் நான் கருதுறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி வருதுன்னு.
இப்போ தென் மாவட்டங்கள்ல பாஜக கூட்டணிய விரும்புறாங்க அதிமுக அப்படின்னு சொல்றீங்க. வட மாவட்டங்கள்ல பாமகவுடைய கூட்டணி ஓகே அப்படிங்கிறீங்க. பட் ஆனால் வந்து இன்னைக்கு ஜெயக்குமார் போன்றவர்கள் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சா சிறுபான்மையினர்கள் ஓட்டு அதிமுகவுக்கு விழாது அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கிறாங்க. அப்ப இந்த கூட்டணி உருவாகிறதுக்கான வாய்ப்பு வந்து உருவாகுமா?
ஜெயக்குமார் பேட்டி எல்லாமே தெரியுது. நான் நாற்பதாயிரம் ஓட்டு பின்தங்கி ஓடுறேன், இவ்வளவு வருஷம் நான் கிங்கா இருந்தவன் விழுந்தது இந்த நாற்பதாயிரம் கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு தான் ஆனஸ்டா சொல்றாரு. கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்ஸுக்குள்ள இந்த நானும் கொடுப்பேன் மரியாதை. நான் நான் மரியாதை கொடுத்தா என்ன என்னை வச்சு விமர்சனம் பண்ணவங்க கூட கூட நான் அந்த உண்மை நிலையை நான் என்னைக்கும் மறுத்து பேசக்கூடிய இல்லைங்கிறத மனப்பூர்வமாக சொல்லிக்குவா உணரணும். அப்போ ஜெயக்குமார் வந்து அந்த ஓட்டுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்குறாரு. சி வி சண்முகம் அந்த ஓட்டுக்கான முக்கியத்துவத்தை அவர் பேசினார். நம்ம பார்த்துருக்கோம், ஆதாரம் இருக்குது, ஆதாரத்தை நான் கொடுக்க தயாரா இருக்கிறேன்.
ம்
ஜெயக்குமார் இது வந்து எல்லாமே ஓடிட்டு இருக்குது. சி வி சண்முகமும் அதை பேசினாரு. ஸோ வடபுலத்தில் உள்ள அதிமுகவினர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாஜகவுக்கு இங்க செல்வாக்கு குறைவு.
ம்
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலாம் வந்து கத்திரிக்கோல் சின்னத்துல இந்திய ஜனநாயக கட்சி ஐயா பாரிவேந்தருக்கு வந்து நாற்பத்தோரு சீட்டு டாக்டர் தமிழிசை அம்மையார் வந்து கூட்டணியிலே அலாட் பண்ணி கொடுத்தாங்கன்னா வட தமிழகத்துல அன்னைக்கு கேண்டிடேட்டே இல்லாத ஒரு சூழல் தான். இன்னைக்கு பரவாயில்ல, கொஞ்சம் ஆட்கள் வந்துட்டு இருக்காங்க.
ஆமா.
ஸோ வட தமிழகத்தின் பார்த்தா கிறிஸ்தவ முஸ்லீம்கள் வந்து வட தமிழகத்துல தலித் கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் இவங்கெல்லாம் பாப்புலேஷன் வந்து ஒரு ரெட்டை இலக்கத்துக்கு மேல வருது. இதை காம்பன்சேட் பண்ணக்கூடிய அளவுக்கு பாஜகவுக்குள்ள ஓட்டுகள் வந்து ரொம்ப குறைவு. அப்போ வட தமிழகத்தில் உள்ள அதிமுக காரங்க பாஜகவோட கூட்டணி சேர்ந்தோம்னா கண்டிப்பா நம்ம தோத்து போகணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நீங்க ஒரு எடுத்துடுங்க, ஒரு அதிமுகவில் உள்ள ஒரு ஒன் இயர் லோக்கல் லீடர்னு வச்சுடுங்க, விடுதலை சிறுத்தைகள் அங்க இருக்குது, பறையர் ஓட்டு கன்சால்டேட் ஆயிரும்.
ம். ம்.
காங்கிரஸ் அங்க இருக்கு, கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு கன்சால்டேட் ஆயிரும். பாஜக அங்க இருக்குது, கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டு கன்சால்டேட் ஆயிரும். அப்போ இதை காம்பன்சேட் பண்ணதுக்கு வட தமிழகத்துல என்ன ஓட்டு வரும்? தென் தமிழ் தமிழகத்துலனா இந்து நாடார் ஓட்டு இருக்கு, தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு வந்துடும், ஒரு கணிசமான ஓட்டு வந்துடும். சரி பரவாயில்ல ஃபைட் பண்ணிடலான்னு அவங்க நிற்பாங்க. இங்க வந்து நஷ்ட காலம் அதிகம், ஆதரவு காலம் கம்மி. அதனால ஜெயக்குமார் போன்றவங்க அந்த முடிவு எடுக்கிறதுல வந்து ஒன்றும் வியப்பு இல்லை, ஆச்சரியம் இல்லை. வட தமிழகத்துல பாஜக கூட்டணி மைனஸ், மேற்கு தமிழகத்துல பாஜக கூட்டணி இல்லைன்னா ஃபைட் பண்ண முடியாது. தென் தமிழகத்திலும் பாஜக கூட்டணி இல்லைனால ஃபைட் பண்ண முடியாது. எடப்பாடிக்கு அரசியலே வட தமிழகத்தை வச்சுதான் இருக்குது. ஸோ அவர் இன்னைக்குள்ள சூழ்நிலையில யதார்த்த சூழல் இதாக இருந்தாலும் கூட செங்கோட்டையன் பாஜக பூஸ்ட் பண்ணி எழுப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக பாஜகவுக்கும் எதிரில்லைன்னு காட்டுறாப்புல. பாஜக அண்ணாமலை மற்ற பாஜகவுக்கு இங்கே டீல் பண்ணக்கூடியவங்கெல்லாம் விவரமாக விஷயத்தை பார்த்தீங்கன்னா பார்த்தாங்கன்னா செஞ்சு செங்கோட்டையனை ப்ரொஜெக்ட் பண்ணுறது தான் பாஜகவுக்கு நல்லதுங்கிற முடிவெடுத்து அவங்களும் போவாங்கன்னு நான் கருதுறேன். பலகீனமான எடப்பாடி பழனிசாமி மேலும் பலகீனப்படுத்துறது தான் பாஜகவுக்கு நல்லது. ஏன்னா எப்படி பலகீனம் ஆயிட்டாருன்னா, விக்கிரவாண்டியில் நிற்காததுல பலகீனமாயிட்டாரு, ஈரோடு கிழக்குல நிற்காததுல பலகீனமாயிட்டாரு. ஸோ நிமிர்ந்து நிற்பாருன்னு இடத்துல கிறிஸ்தவ முஸ்லீம்கள் பொறுத்தளவில் அவர் வந்து கூட்டணியே பாஜக கூட கிடையாதுங்கிற மாதிரி சொன்னவர் விழுந்துட்டாருங்கிறதுல பலகீனமாகிறாரு. அப்போ பலகீனமானவரை மேலும் செங்கோட்டையனை வச்சு பலகீனப்படுத்துறது தான் ஒரு லெவலுக்கு அவரை பதிமூணு சதவீதத்துக்கு அண்ணாமலை சொன்னாரா அந்த அளவுக்கு அவரை பலகீனப்படுத்துறது தான் மோடிக்கு நல்லது. காரணம் அவரை இருபது சதவீதத்தில் இருக்கிறவரை இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு பலப்படுத்தி விட்டுட்டா இருபது சீட்டு காங்கிரஸுக்கு இருபத்தொன்பதுல கொடுப்போம் பாரு, அது மோடிக்கு நஷ்டம்.
ம். ஆமா.
பாராசீட் காங்கிரஸை வளர்த்து விடக்குன்னு பாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் master the art of teaching.
ம்.
So இந்த இடத்துக்குள்ள பாஜக வந்து ஒரு நம்பகத்தன்மை உள்ள செங்கோட்டையனை லிஃப்ட் பண்ணுவாங்க, என்கரேஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் இவ்வளவு நேரம் பகிர்ந்து கொண்டதற்கும் ஆழமான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.